Welcome to Jackie Cinemas and Jackie Talkies. Jackie டாக்கிஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படம் மீகாமன். இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் Arya and Hanshika leads role பண்ணியிருக்கிற மீகாமன் திரைப்படத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மீகாமன் அப்படின்னா என்ன? மீகாமன்னா கப்பலை செலுத்துவோர், the captain of the ship அப்படின்றது தான் மீகாமன்ற தூய தமிழ் பெயர். ஓகே, இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் எப்படின்னா, முதல்ல வந்து டைரக்டரை பற்றி சொல்லணும். இவர் வந்து செல்வராகவன் அசிஸ்டண்டாக இருந்திருக்காரு. மகிழ் திருமேனி வந்து செல்வராகவன் அசிஸ்டண்டாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் கௌதம் மேனன் கிட்ட வந்து அசிஸ்டண்டாக இருக்காரு. காக்க காக்க, பச்சை கிளி முத்துச்சரம், வேட்டையாடு விளையாடு, இந்த மாதிரி கிரைம் ஜானர் மூவிஸ் வந்து கௌதம் மேனன் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ தடையற தாக்கன்னு ஒரு படம், அது வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் போய் பார்த்த படம். அருண் விஜய் வந்து ராசி இல்லாத நடிகர் என்று முத்திரை குத்தப்பட்டு ஓரம் கட்டப்படுற ஒரு நடிகருக்கு வந்து ஒரு ஆக்ஷன் பிளாக் வச்சு அந்த அந்த படத்தை வந்து ரசிக்க வச்ச பெருமை வந்து மகிழ் திருமேனியை சாரும், இயக்குனர் மகிழ் திருமேனியை சாரும். ஏன்னா அந்த படத்தை வந்து அவ்வளோ ஒரு கியூட்டா, அவ்வளோ ஒரு ப்ரெசன்டபிளா, ரொம்ப அற்புதமா அந்த படத்தை எடுத்திருந்தாரு. அதுல வந்து அருண் விஜய் வந்து இவ்வளோ அற்புதமா நடிப்பாருன்றதே எல்லாருக்கும் வந்து அந்த அந்த படம் மூலமா தான் அதிகமா தெரிய வந்தது. அவருக்கும் அருண் விஜயை பொறுத்தவரையும் அந்த படம் வந்து மிகப்பெரிய பிரேக்குன்னே நான் சொல்ல முடியும். ஸோ அப்படிப்பட்ட படம் எடுத்த இயக்குனர் மகிழ் திருமேனி ஆர்யா வச்சு படம் பண்றாருன்றப்ப அது எவ்வளோ ஒரு பெரிய ஜோஷா இருக்கும், அது எவ்வளவு பெரிய எந்தோ உருவாக்கும். ஸோ அந்த மாதிரிதான் மீகாமன் திரைப்படத்தின் மீதான அந்த ஆர்வம் அதிகரிக்க காரணம் டைரக்டர் தான். இந்த படம் வெளிவர்றதுல, இந்த கிறிஸ்மஸ்க்கு வெளியே வர்றதுல நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. படத்துல ஃபைனான்ஸ் ப்ராப்ளம்லாம் இருந்தது, சொன்ன நேரத்துக்கு வருமா அப்படின்ற ப்ராப்ளமா இருந்தது. ஸோ ஆர்யா வந்து இந்த படத்துக்கான ஃபைனான்ஸ்ல வந்து நிறைய சம்பளங்களை விட்டு கொடுத்து, விமல் வந்து எப்படி ஜன்னலோரம் படத்துக்கு வந்து சம்பளத்தை விட்டு கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணாரோ, அதே மாதிரி ஆர்யாவும் இந்த படத்துக்காக சம்பளத்தை விட்டு கொடுத்து படம் ரிலீஸ் பண்றதுக்காக வந்து அவர் வந்து ஹெல்ப் பண்ணாருன்றது வந்து பத்திரிகைகளில் வர செய்திகளை நம்ம காண முடியுது. பட் இந்த படத்தின் மீது ஆர்யா எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருந்தால் அந்த பணத்தை வந்து கொடுத்துருக்கலாம் அப்படின்றது வந்து படம் பார்க்குறப்போ ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் வந்து தெரியுது. ஸோ இந்த படம் வந்து மிக மிரட்டலான ஒரு கிரைம் த்ரில்லர் திரைப்படமாக வந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. மீகாமன் படத்தோட கதை என்னன்றதை பார்த்துக்கலாம். தமிழ் சினிமாவில் பார்த்து பார்த்து பழகிய திரைப்படம் தான். காக்கி சட்டையிலிருந்து போக்கிரியிலிருந்து காட்டப்பட்ட கதை தான். ஒரு வில்லங்கோஷில ஒரு அண்டர் கவர் போலீஸ் வந்து எப்படி வந்து தன்னை வந்து தெரிவிக்காம உள்ளார போய் அவங்க கூட்டத்தோட பழகி எப்படி அவங்களோட உண்மைகளை வெளிக்கொண்டு வரான்றதான் இந்த படத்தோட கதை. பட் பார்த்து பார்த்து சலித்த விஷயமாக இருந்தாலும் பட் இதை ப்ரெசென்ட் பண்ண விதத்துல வந்து இந்த படம் எப்படி இருக்குன்னா ஆசம்னு சொல்லலாம். ரொம்ப அற்புதமா வந்து ப்ரெசன்டேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட், அதாவது ஒரு 15 நிமிஷம் அந்த படத்தை வந்து அவங்க எடுத்து போன விதம் இருக்கு பார்த்தீங்களா, இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஊரை பொறுத்தவரையிலும் நம்ம ஆட்கள் எது செஞ்சாலும் அதை வந்து மனம் திறந்து பாராட்டுறதே கிடையாது. அதுல வந்து ஏதாவது ஒரு நொட்டை சொல்லு, ஒரு நொல்ல சொல்லு சொல்லி தான் அதை வந்து பாராட்டுவோம். அப்படிதான் தங்களுடைய மேன்மையை காட்டிக்கிறாங்க. அதாவது வெள்ளையா இருக்கிறவங்க வந்து செஞ்சா அதை வந்து பாராட்டுறதும், கொஞ்சம் நம்ம ஒரு மாநிலமான ஆட்கள் செஞ்சாலோ இல்லை நம்ம ஆட்கள் செஞ்சாலோ அதை இகழ்ந்து பேசுறது தான் இங்க அதிகமா இருக்கு.
பட் இந்த 15 நிமிஷம் படத்தோட ஃபர்ஸ்ட் 15 நிமிஷம் இருக்கு பார்த்தீங்களா, it's cute and marvellous and fantastic making நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து அதாவது ஹீரோவோடைய இன்ட்ரோ, அதுக்கு முன்னாடி அந்த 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 சூழல், அதை முதல்ல விளக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கும்பல்ல ஒரு சின்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையில ஒரு சின்ன லீடு, அதுல ஹீரோ என்ட்ரி, அந்த ஹீரோ மேல ஒரு டவுட், இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களோட அந்த ஃபர்ஸ்ட் பேக் இருக்குங்களா, அந்த 13-15 நிமிஷம் பேக்கிங் இருக்கு இல்லையா, அந்த ஹூக்குன்னு சொல்லுவாங்க ஸ்கிரீன் பிளேல, அந்த விஷயம் இந்த திரைப்படத்தில் மிக மிக அற்புதமாக கையாளப்பட்டிருக்கிறதே சொல்ல முடியும். ஓகே, படத்துல லீட்ஸ் ரோல் பண்ணவங்கலாம் பார்த்துடலாம். ஆர்யா வந்து சிவான்ற கேரக்டர்ல வந்து லீட்ஸ் ரோல் பண்ணியிருக்காரு, ஹன்சிகாவும் பண்ணியிருக்காங்க. பட் இந்த படத்துல வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம ஹன்சிகா இருக்காங்கன்றதுக்காக அவங்களுக்காக வலிந்து திணிக்கப்பட்ட சீன்கள் இந்த படத்துல இல்லை, பாடல்களும் அப்படி கிடையவே கிடையாது. ஸோ ரொம்ப அற்புதமான மேக்கிங் சொல்லுவேன் இந்த படத்தை. ரொம்ப டீசெண்டாக காம்ப்ரமைஸ் இல்லாம ஷார்ட்ஸ்ல எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆர்யாவுடைய ஸ்கிரீன் ப்ரெசன்ஸும் அவருடைய ஸ்டைல்ஸும், அவர் வந்து ஒரு சாக்லேட் பாயா தான் நம்ம வந்து எல்லா படங்களையும் பார்த்துருக்கோம். பட் இந்த படத்துல அவர் வந்து அண்டர் கவர் காப்பா நடிச்சிருக்காரு. ரொம்ப அற்புதமா அவர் வந்து பண்ணியிருக்காரு. ஏன் இந்த படத்தை வந்து அவர் வந்து பினான்சியலா அந்த படம் வெளிவரதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணான்றது இந்த படத்தின் மீதான காதலும் அவர் வந்து ரொம்ப ஸ்டைலிஷா இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஹன்சிகா மோத்வானி வந்து இந்த படத்துல வந்து ரொம்ப கியூட்டா லவ்வபுளா இருக்காங்க. ஒரு சில சீன்கள் வந்தா கூட மனசுல நிறையிறாங்க. இதுல வந்து ஒரு பெரிய காதல் அப்படி இப்படிலாம் ரொம்ப ரொம்ப போட்டு குழப்பிக்காம அந்த கதை பாத்திரங்கள் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல ஹன்சிகா ரொம்ப கியூட்டு லவ்வபுளா பிளே பண்ணியிருக்காங்க. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு காதலும் காமமும் சேர்ந்து வரும்பொழுது அவள் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அவ வந்து ஃபீல் பண்ணுவா, அவ என்ன மாதிரி அவளுக்கான தவிப்புகளை வந்து ஒரு பாடல் மூலமா வெளிப்படுத்திருக்காங்க. அந்த பாடலை வந்து ஹன்சிகா மோத்வானி ரொம்ப அருமையா இருக்காங்க. அதை வந்து வெளிப்படுத்தின விதமும் அதை காட்சிப்படுத்திய விதமும் மிக அருமைன்னு சொல்லுவேன். பட் அதே மாதிரி கிளைமேக்ஸ்ல வந்து அதை வந்து ரொம்ப நீட்டா ஒரு ஜென்யூன் கேரக்டரா தன்னை தான் எப்படிப்பட்ட ஆளு, தனக்கு இது சரி வருமா இல்லையான்ற மாதிரி ஒரு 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 கான்வர்சேஷன் வந்து இந்த படத்துல லாஸ்ட் சீன் வந்து வச்சிருக்காங்க. அதுவும் ரொம்ப அது வந்து சிலரால் விமர்சிக்கப்பட்டாலும் கூட அதுதான் வந்து உண்மை அப்படின்னு சொல்ல முடியும். படத்துல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்துடலாம். படத்தினுடைய ஆரம்பத்திலேயே வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு டைட்டில் போடுறாங்க, இது கோவாவில் நடக்கிற கதை, தமிழ் ஆட்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தமிழ் எல்லாருமே பேசுறாங்கன்ட்டு அந்த களத்தையும் அவங்க வந்து அழகா ஒத்துக்கிட்டாங்க. சிக்கல் சப்டைட்டில் அந்த மாதிரிலாம் படம் கோவாவில் நடக்குதுங்க, ஆனால் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நாங்கள் தமிழ்ல பேசுற மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப அற்புதமா வந்து செஞ்ச விஷயம் வந்து ஏ கிளாஸ்ன்னு சொல்லுவேன். செகண்ட் வந்து இந்த படத்துல வந்து ஒரு வில்லன், அந்த வில்லனை வந்து இது வரைக்கும் யாருமே பார்த்தது கிடையாது. கொடூரமான வில்லன், அவனுக்கு வந்து இறக்கன்ற பேச்சே கிடையாது. அப்படிப்பட்ட வில்லன் அவனை வந்து ஒரு அண்டர் கவர்ல போறவன் வந்து 5 வருஷமா ஃபாலோ பண்ணா கூட அவனை வந்து நேர்ல பார்க்கல. அப்படிப்பட்ட வில்லன்ற அந்த வில்லன் பில்டப் இருக்கு இல்லைங்களா, அந்த வில்லன் பில்டப் வந்து ரொம்ப அழகா வந்து ஸ்கிரீன் பிளே வந்து எடுத்துன்னு வந்திருக்கிறதுக்கு வந்து இயக்குனர் மகிழ் திருமேனிக்கு வந்து ஒரு பொக்கே கொடுக்கலாம்.
வில்லன் அப்படின்றப்ப வந்து நீங்க வந்து நார்மலா வந்து ஒரு கோட் ஷூட்லாம் போட்டுக்கிட்டு ஒரு அண்டர் கவர் ஒரு 1000 கோடி 2000 கோடி வந்து டேர்ன் ஓவர் வருஷத்துக்கு நடக்குதுன்றப்ப அவனுடைய விஷயமே வேற மாதிரி காமிக்காம ரொம்ப இயல்பா 5 ரூபா 35 காசுக்காக ஒருத்தன் வந்து என்னெல்லாம் பண்ணி அவன் வந்து அந்த வறுமையை வந்து தீர்த்துக்கிட்டான், அவன் எப்படி வந்தா அவன் என்னெல்லாம் பண்ணுவான்ற மாதிரி அவனுடைய அந்த பாடி லாங்குவேஜ் அமைச்ச விதங்கள் வந்து ரொம்ப அருமை. இந்த வில்லன் லீட் கேரக்டர் வந்து என்ட்ரி பண்றப்ப அதுக்கான ஷார்ட்ஸுங்க, கேமரா ஆங்கிள்ஸ் எல்லாமே வந்து சதீஷ்குமார் வந்து ரொம்ப அற்புதமா பண்ணிருக்காரு. அஷுதோஷ் ராணா அப்படின்றவர் தான் அந்த வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இன்னும் தமிழ் சினிமாவில் வந்து நிறைய திரைப்படங்கள் அவர் வந்து எதிர்பார்க்கப்படலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸும் அவருடைய பர்ஃபார்மன்ஸும் அவ்வளோ அற்புதமா பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்துல வந்து கேமரா பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா வந்து பண்ணியிருக்காரு சதீஷ்குமார். அவருடைய ஷார்ட்ஸ் ரொம்ப, அதாவது லோ பட்ஜெட்ல ரொம்ப சின்னதா பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்காக வந்து இடத்துல அவங்க வச்சுக்கிட்ட விதங்கள் இருக்கு இல்லையா, ஷார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து ரொம்ப அது முக்கியமா அந்த குடோன் லாஸ்டா வந்து ஆர்யாவை வந்து அடைச்சி வச்சுட்டு கன் பாயிண்ட்ல வச்சுட்டு இருக்கிறப்ப அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்த வந்து அவங்க வந்து அதுக்கான லைட்டிங்லாம் ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஜாக்கி டாக்கீஸ்ல இந்த படத்துக்கு நாம கொடுக்குற மதிப்பெண்கள் வந்து 10க்கு 7. அவசியம் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்று நான் பரிந்துரைக்கிறேன். முக்கியமாக ஆக்ஷன் த்ரில்லர் ரசிகர்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு சில பேருக்கு இந்த படம் வந்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கலாம். பட் ஆக்ஷன் கிரைம் த்ரில்லர்கள் அவசியம் இந்த படம் பிடிப்பாங்க. நான் சங்கம் தேட்டர்ல பார்த்தேன். சங்கம் தேட்டர்ல வெளியே வர்றப்போ ரெண்டு பசங்க பேசிக்கிறானுங்க, என்னடா இப்படி முடிச்சிட்டா மச்சான் அப்படின்ற மாதிரி முடிச்சாங்க. டேய், அவன் இருக்கிற பிரச்சனை என்னன்றதை அழகா சொல்லிட்டாங்களடா. அவன் வந்து தான் ஒரு வார்த்தை சொல்றானடா அன்ஷிகா கிட்ட, அதுக்கப்புறம் அவன் என்னடா பண்ண முடியும், அவன் அவ்வளவுதான்டா, அவன் அதுக்கடுத்தது இருக்கிற விஷயம் எல்லாம் பண்ணணும்லடா, எவ்வளவு பேர் செத்துருக்காங்கடா, அதுக்குள்ள காரணமானவங்களாம் அந்த வேற இருக்குன்னா இன்னும் நிறைய விஷயம் பண்ணுவானா, காதல் பண்ணுவானா அப்படின்ட்டு ஒரு ரசிகர் ஒரு பையன் வந்து இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட வந்து பேசிட்டு போனான். ஸோ இந்த அளவுக்கு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி தமிழ் ரசிகர்கள் வந்து வளர்ந்திருக்காங்கன்றது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ அப்படியான சூழலில் இந்த படமும் காம்ப்ரமைஸ் இல்லாம காதல் காட்சிகள்லாம் ரொம்ப பெரிய முக்கியத்துவங்கள்லாம் கொடுக்காம என்ன தேவையோ அதை மட்டும் முன்னெடுத்து வச்சு இந்த படத்தை இயக்கின மகிழ் திருமேனிக்கும் அந்த குழுவினருக்கும் தமிழ் Jackie Cinemas சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மீண்டும் வேறொரு திரைப்படத்தின் மூலமாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackiesekar. நன்றி, வணக்கம்.